Hi friends, welcome to Vasantham விலாகுங்க. இன்றைக்கி பன்னீர் ரோஸ் வளர்ப்பு முறை பார்க்குங்க. பன்னீர் ரோஸ் மாடியில் ஈஸியாக வளர்க்கலாம். அதுவும் வந்து ரோஜாக்கள் வளர்க்குறோன்னா ஃபஸ்ட்டு பன்னீர் ரோஸ் வாங்கி தாங்க வளர்க்கணும். ஏன்னா பன்னீர் ரோஸ் நாட்டு வெரைட்டிஸ் நம்மளுக்கு வந்து ரொம்ப டஃப் கொடுக்காது, ஈஸியாக வளரும். நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் இருக்காது. நல்ல நார்மல் மண் கலவையிலேயே நம்மளுக்கு நல்லா பூக்கள் கொடுக்குங்க. இதெல்லாம் வந்து ஒரு வளர்ச்சி வந்து பெரிய தொட்டியில் வைக்கணும். அஸ் வளர்ச்சி வந்து ஹைப்ரிட் செம்பருத்தி அப்படியே குத்து செடியாக இருக்கும். நாட்டு செடியெலாம் நம்மளுக்கு வந்து நல்ல ஹால் ஹைட்டு கூட வளருங்க. நம்ம எவ்வளோ அளவுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறோமோ அவ்வளோ அளவுக்கு நம்மளுக்கு செடிகள் வந்து பூக்களும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கும். இதுக்கு மண் கலவை நீங்கள் நாலு செம்மண், எருவு, கொக்கோபீட்டு, இலைத்தழைகள் கலந்துட்டிங்கன்னா நாலு ரேஷியோவை போட்டு கலந்துட்டோம்னா அழகான பூக்களை நம்ம கொடுத்துட்டே இருக்கோங்க. இது வந்து நான் வந்து பெரிய தொட்டி பெரிய செடியிலேருந்து இதை கட்டிங்ஸ் மூலிமா வர வச்சேன். மழை காலத்தில் தாங்க வர வர வைக்க முடியும். ஒரு பத்து கட் பண்ணி வச்சோம்னா ஒன்று ரெண்டு தாங்க வரும். ஏன்னா நம்ம வந்து ப்ரொசீஜராக வைக்கிறதுல சும்மா கட் பண்ணி வைக்கிறோம், அப்படியே வர்றது தான். அந்த மாதிரி வந்தது தான். இதில் வந்து இது வந்து தாய் செடி வேறு, இது வந்து அதனுடைய அதனுடைய குழந்தை செடி. இந்த மாதிரி தான் நான் கட் பண்ணி ரெண்டு செடி உருவாக்கி வச்சுருக்கேன். நல்லா வாசனை குடிக்கக்கூடியது தான் ரோஸ். வந்து ச ப்ரியர்லாம் வந்து கண்டிப்பாக பன்னீர் ரோஸு வாங்கி வைக்கணுங்க. பன்னீர் ரோஸ் அவ்வளோ வாசனை அடிக்கும். ரோஜாக்கள் ராஜான்னு சொன்னோம்னாவே பன்னீர் ரோஸுன்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த வாசனையை அடிச்சுக்க வேறு எந்த பூக்களாலையும் முடியாது, அவ்வளோ வாசனை அடிக்கும். அது இல்லாமல் மருத்துவ குணம் ஜாஸ்திங்க. இது பன்னீர் பட்டன் ரோஸுங்க. பன்னீர் பட்டன் ரோஸும் இதில் பாதி இருக்கும், வாசனையும் பாதி இருக்கும், பூக்கள் சைஸும் பாதி. இதுவும் ஈஸியாக வளரக்கூடிய செடிகள்ங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து எல்லா கிளைமேட்லேயுமே பூ கொடுக்கும், ஈஸியாக வளரக்கூடியது. நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் எதுவுமே இருக்காது. நல்ல வாசனை, மருத்துவ குணம் ஜாஸ்தி உள்ளதுங்க. இது வந்து நம்ம அப்படியே வெறுமனையே சாப்பிட்டோம்னா வயிற்று புண்ணு அவ்வளோ ஆற்றும். அளவாக குல்கந்து செய்யலாம், பன்னீர் செய்வாங்கங்க. வாசனை இதை ஃபேஸுக்கெல்லாம் அப்ளை பண்ணும்போது பன்னீர் வந்து அவ்வளோ குளிர்ச்சி. இதனுடைய பன்னீர் ரோஸோட இதுவே பயங்கர குளிர்ச்சி உள்ளது தாங்க. இதுதாங்க பெரிய செடி. இது வந்து இதுலேயே நான் கறிவேப்பிலை மரம் வந்ததுனால அது வந்து எது எது ஃபஸ்ட் எது போ வரும்ன்றது தெரியல. கறி கறிவேப்பிலை மரம் வருமா இது வருமான்றது டஃப்பாகவே இருந்தது. அதனால தான் புதுசாக ஒன்று போட்டு நான் வந்து இன்னொரு செடியை உருவாக்கிட்டேன். அழகும் எவ்வளோ அழகு பாருங்களேன். இந்த பன்னீர் ரோஸ் அழகு வந்து இது வேறு எந்த பூக்களாலையும் பீட் பண்ண முடியாது. இதெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சோம்னே வாடிடுங்க, வாசனை அதிகம் உள்ளது. எல்லாருமே மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளர்க்கலாம். எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends, thank you.